இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
முற்போக்கு பெண்ணியம் அது இதுன்னு பேசி பொண்ணை கவனிக்காம விட்டு வீணடிச்சிட்டல.
நாம ஒரு உலகத்துல இருந்துகிட்டு அவங்கள மாத்தணும்னு நினைக்கிறோம்.
நான் என் பொண்ணை மாத்தி காட்டுறேன். அவளை உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்.
உண்மையிலே வந்து இது வந்து மதுரையா இல்லை வேற வந்து நம்ம நார்த் இந்தியாவில் இருக்கோமா அப்படின்ற மாதிரி, இல்லை உத்தரப்பிரதேசம் இருக்கிறோமா அப்படின்ற மாதிரி வந்து கேவலம், ரொம்ப படு கேவலத்தை நான் வந்து இந்த நேரத்தில் வந்து நான் தெரிவிக்கிறதுக்கு என்ன காரணம்னா, கலெக்டர் நம்ம என்ன செய்யணும், கூப்பிட்டு சரி நீங்கள் வந்து சாமி கும்பிட்டுக்கிறீங்க, நீங்கள் வந்து தற்கால போய் நீங்கள் ஏதாவது பண்ணிக்கிறேன்னு விட்டுருக்கலாம்ல. சங்கியம்மா என்ன பண்ணிருச்சு, சங்கீதா பிரச்சனை பெருசாக்கிருச்சுங்க. எங்களுக்கு பாலமேட்டு அந்த மஞ்சரட்டு பிரச்சனைக்கு இந்த மாதிரி தான் காரணம், அவங்க கொடியேற்றினாலும் இந்த மாதிரி தான் பிரச்சனை. எனக்கு என்னமோ தமிழக முதல்வருக்கு எதிர்ப்பாக சதி நடக்குதோ உள்ள.
சாதாரண மக்களுக்கே தெரியும் போது முதல்வருக்கு எப்படி தெரியாம?
வேங்கவையில் இருக்கிற எல்லா சாதிக்காரர்களையும் சொல்ல, அதில் சில சாதி வெறியர்கள் தான் செயல்படுறாங்க. இதை வந்து முன்னுடன் தடுப்பது தான் ஒரு போலீஸோடைய கடமை. அப்போ அதை கடப்ப தடுக்கிறதுக்கு துப்பு இல்லைன்னா நான் நேரடியாகவே கேட்குறேன், நாங்கள் திராவிட மாடல் எல்லாருக்கும் எல்லான்றதுல தோற்று போயிட்டீங்களா இந்த இடத்துல. தமிழக முதல்வர் தளபதி ஸ்டாலின் சட்டமன்றத்தில் என்ன சொன்னார்? இந்த மலம் கலந்த தண்ணியை அந்த குழந்தைய குடிச்சிச்சு அப்படின்னு சட்டத்தில் பேசினார். சட்டமன்றத்தில் பேசினார், ரெக்கார்டு இருக்குது, நீங்கள் போட்டு பாருங்க. இப்போ அதே குடிக்கவே இல்லை.
குடிக்கவே இல்லை,
இன்னும் கொஞ்சம் நேரம் போச்சு நாம சொல்லுவாங்க, புதுக்கோட்டைன்ற மாவட்டமே இல்லை, அந்த மாவட்டத்தில் தண்ணி டேங்கே இல்லை, தண்ணி டேங்குள்ள தண்ணியே இல்லை, மலமே இல்லைன்னு சொல்லுவாங்க. ஆனால் சாதி வெறி அங்கே இருப்பான்ற மட்டும் ஒத்துக்குருவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆதவ் அர்ஜுனா அவர்கள் திருமாவளவனை சந்திச்சு என் ஆசான் கிட்ட ஆசீர்வாதம் வாங்க வந்திருக்கேன், என்ன இருந்தாலும் அவர் தான் என்னோட ஆசான் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கிறாரு. சோ இது இது என்னவாக இருக்கும், இதுக்குள்ள என்ன அரசியல்?
கூட்டணியை உடைக்கிறதுக்காகவே சிட்டம் போட்டாரான்னு தெரியல. அவர் திமுகவை எதிர்த்து பேசினார். அப்போ எங்கள் தலைவர், இப்போ நான் கூட்டணியில் இருக்கிறேன், இப்போ நானும் தான் பேசினேன், அவர் எதிர்த்து பேசல. பட் நான் எங்கள் மக்களுடைய வழிகளை நாட்டு நல்லது பேசினேன். இதுக்காக வந்து அவர் எதிர்த்து நம்ம பேசல, நமக்கு தேவையில்ல. அப்போ அவரை விட்டால் யார் அப்படின்ற ஒரு கேள்வி வரும். அவர் அதை கேட்காம இது பண்ணார். அதனால் எங்கள் தலைவர் வந்து இடைநீக்கம் தான் செய்தார். ஆனால் அந்த தம்பி திடீர்னு வந்து வெளியே போய் இன்னைக்கு வந்து விஜய்கிட்ட போயிட்டார். விஜய் வந்து சினிமா நல்லா டான்ஸ் ஆடுவார், அவர் நினைக்கிறார் அரசியல் நல்லா டான்ஸ் போடுவார் அப்படின்னு நினச்சி இவர் போயிருக்கிறாரு.
ஏன் சார் விஜய் வந்தா வந்து சரியா ஆட்சி பண்ண மாட்டாரா? வணக்கம் சார்.
வணக்கம்மா.
ஸோ தொடர்ந்து பிரச்சனைகள் போய்கிட்டே இருக்கு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களம் இன்னும் ஒரு வருஷம் இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம ரொம்ப நெருங்கிட்டோம். நெருங்கும் போது நெருங்க நெருங்க ஒவ்வொரு பிரச்சனையா வெளியே வந்துட்டே இருக்கு. திமுகவிற்கு நிறைய அவப்பெயர்கள் வந்திருக்கு. அந்த கூட்டணியில இருக்கிற விசிக கட்சியிலும் சில பிரச்சனைகள், வேங்கை வயல்ல இருந்து இப்ப thiruparankundram issue வரைக்குமே திருப்பரங்குன்றத்தில் இரு தரப்பினர்களுக்கு இடையே மத கலவரம் தூண்டுவது போல் சில விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ரொம்ப வந்து நான் எப்படி பார்க்குறேன் என்பதை விட இந்தியா எங்கே நோக்கி போகுது, அதிலும் குறிப்பாக தமிழ்நாடு, நம்ம பெரியார் மண்ணுன்றான், திராவிட மாடல்ன்றான், இது எதை நோக்கி போகுதுன்னே உண்மையிலேயே நமக்கு ஒன்றுமே புரியலை. இப்போ அந்த பிரச்சனை நடக்கும்போது நான் மதுரையில் தான் இருந்தேன். ஏன் சொல் ஆ நான் மதுரை மாவட்டம் தான்.
எங்க இஷ்யூ நடக்கும்போது ஆ
நான் thiruparankundram நேராக அங்கே போய் பார்த்தேன், மக்களையும் பார்த்தேன். என்ன பெரிய சோகமான கதைனா, இப்போ நாங்கள் கூட்டணியில் தான் இருக்கிறோம். நாங்கள் என்ன சொன்னோம், ஏ ஆர்எஸ்எஸ் வந்துரும்டா, bjp வந்துரும்டா, சங்கிப்பையில் வந்துருவாங்கடா, வரவிடக்கூடாதுடா அப்படி தானே சொல்லி நம்ம ஓட்டு கேட்டோம், மக்களை சந்தித்தோம், எல்லாமே பண்ணோம். வந்துட்டாங்களேங்க, ஃபுல்லாக திருடாங்க. எவ்வளவு கூட்டம்ன்றீங்க.
கொடி பாத்தீங்களா சார்?
ஆமாங்க, உண்மையிலே வந்து இது வந்து மதுரையா இல்லை வேறு வந்து நம்ம நார்த் இந்தியாவில் இருக்கோமா அப்படின்ற மாதிரி, இல்லை உத்தரப்பிரதேசம் இருக்கிறோமா அப்படின்ற மாதிரி வந்து கேவலம், ரொம்ப படு கேவலத்தை நான் வந்து இந்த நேரத்தில் வந்து நான் தெரிவிக்கிறதுக்கு என்ன காரணம்னா, அது ஃபுல் டீட்டெயில் நமக்கு தெரியும். எப்படின்னா, இங்கே அம்மா ஒரு அம்மா சங்கீதா சங்கீதான்னு ஒரு கலெக்டர் அம்மா இருக்குது. நீங்கள் சங்கீதான்னு சொல்லுவீங்க, நான் தொடர்ந்து அந்த அம்மாவை சங்கின்னு சொல்லுவேன். நேரடியாகவே தொடர்ந்துங்க அந்த அம்மானால ஆயிரம் பிரச்சனை நடக்குது.
என்ன காரணம்?
தமிழக முதல்வர் உண்மையிலே வந்து கவனமாக இருக்காரு என்னன்னு எனக்கு தெரியல. இந்த பிரச்சனைக்கு முழுக்க முழுக்க காரணம் கலெக்டர் சங்கீதா தான். எப்படின்னா, அந்த பிரச்சனை வந்துருச்சுங்க. மேலே போய் அங்கே ஒரு தர்கா இருக்குது.
சிக்கந்தர் சிக்கந்தர் சாவடி
அந்த தர்காவில் வந்து எப்பயுமே எல்லாருமே போய் அங்கே போய் வந்து கெடா வெட்டுறது இது பண்ணுறது அவங்களுடைய ஒரு முறை, சரிங்களா? அவங்களுக்கு நமக்கு எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லை. இங்கிட்டு நம்ம கோயிலும் இருக்குது. அங்கே அவங்களாம் சகோதரராக தான் இருக்கிறாங்க. யாருக்கும் எந்த பிரச்சனையுமே இல்லை, இது வரைக்கும் வந்ததே இல்லை. இவங்க மே மேலே போய் ஒருத்தர் வந்து நான் வந்து ஆடு இது வெட்ட போகிறேன்னு போயிருக்கிறாரு. போனவரை போலீஸ் தான் தடுத்துருக்காங்க. நல்லா கேட்டுங்க. ஃபஸ்ட்டு பிரச்சனை எங்கே ஆரம்பிக்குது? போலீஸ்லேருந்து ஆரம்பிக்குது. போலீஸ் தடுக்கவுமே அப்புறம் வந்து அவங்க வருவாங்களே, ஏன்னா அதுவும் வந்து கர்ம கவர்மெண்ட் சொந்தமான இடம் தான். அது ஒன்றும் தன்னெழுச்சியாக தனியாலாம் இஸ்லாமியர்கள் இல்லை. அந்த தர்கா இருக்குது, அங்கே ஒரு மாஸ்க் இருக்குது, அது வந்து ஒரு போர்டுக்கு வந்து அது சொந்தமான ஒரு இது, ரைட்டாக? அப்போ அதுக்கான முக்கியமான ஒரு எம்பிலாம் போய் வந்து இது பண்ணியிருக்கிறாரு. அப்புறம் இவங்க பூரா ஒன்று சேர்றாங்க. இந்த பிரச்சனை அப்பயே முடிச்சிருந்துருக்கலாம். இவங்க யார் முடிச்சிருந்துருக்கலாம்? கலெக்டர் அம்மா. இந்த பிரச்சனை கலெக்டர் அம்மாட்ட போகுது. கலெக்டர் அம்மா என்ன செய்யணும்? கூப்பிட்டு, சரி நீங்கள் வந்து சாமி கும்பிட்டுக்கிறீங்க, நீங்கள் வந்து த தற்கால போய் நீங்கள் எதாவது பண்ணிக்கிறேன்னு விட்டுருக்கலாம்ல. ஆனால் இந்த சங்கி அம்மா என்ன பண்ணிருச்சு? சங்கீதா, நீ தப்பாக எடுக்காதீங்க, இதை போய் வந்து இந்த அம்மா வந்து டக்குன்னு வந்து ஒரு விசாரணை கமிஷன் மாதிரி போட்டுருச்சு. பிரச்சனை பெருசாக்கிருச்சுங்க. நான் இதைத்தான் ஆரம்பத்திலிருந்தே சொல்கிறேன். எங்களுக்கு பாலமேட்டு அந்த மஞ்சரட்டு பிரச்சனைக்கு இந்த அம்மா தான் காரணம், அங்கே கொடியேற்றினாலும் இந்த அம்மா தான் பிரச்சனை. அப்போ நான் தமிழக முதல்வருக்கு நான் உங்களை மாதிரி ஒரு தொலைக்காட்சியிலே சொல்லியிருக்கிறேன், ஐயா கவனமாக இருங்கயா அப்படின்னு. எனக்கு என்னமோ தமிழக முதல்வருக்கு எதிர்ப்பாக சதி நடக்குதோ உள்ள. ஏன்னா
சதி நடக்க விட்டுருவாங்களா சார்?
எவ்வளோ பெரிய விஷயம் நடந்துருச்சுங்க.
ம்
மக்கள் வந்து இப்போ எப்படி நம்மளாம் இங்கே பாருங்க, ஆயிரம் தான் இருந்தாலும் இஸ்லாமியர் நம்மளும் ஒரு சகோதரர் தான் பார்ப்போம். இப்போ நீ வேலை பார்க்குற இடமா இருக்கட்டும், இப்போ நம்ம ஆஃபீஸில் வேலை பார்க்குறாங்க.
கண்டிப்பா. காலக்கால நீங்க சொல்ற மாதிரி காலம் காலமாக திருப்பரங்குன்றத்தில் சிக்கந்தர் சாவடி இருக்கு.
ம்
அந்த இடத்துக்கு இந்துக்களும் போவாங்க. லீவு டைம்ல குழந்தைங்களை கூட்டிட்டு அவங்களும் போவாங்க, வருவாங்க.
ஆமாங்க. ம் சரி, நான் தெரியாமல் கேட்குறேன், அந்த கோயிலுக்கு போகிற இப்போ முஸ்லீம்லாம் இவங்க என்ன அராப் கண்ட்ரிலேருந்து வந்தாங்களா இல்லை துபாயிலேருந்து வந்தாங்களா?
ஆ
ஒரு காலத்தில் அந்த மண்ணின் மைந்தனாக தானே இருந்திருப்பேன். இன்னமும் உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன், திருப்பரங்குன்றம்னு சொல்கிறாங்கல்ல, எனக்கு எல்லா டீட்டெயிலும் தெரியும். அது வந்து பறைக்குன்றம் தான். அங்கே வந்து பறையர்கள் அந்த இதில் அடர்த்தியாக வாழக்கூடிய இடமே.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஒரு காலத்தில் சாதி கொடுமையினால அவங்க இஸ்லாமுக்கு போயிருக்கலாம்.
அப்போ அவர் ம தமிழர்கள் தானே, சரியா இல்லையா? நீ அவங்கள வந்து ஒரு மதத்தின் பெயரால் திட்டமிட்டு, இப்போ கட்சி ராஜான்னு நீங்கள் சொல்லுவீங்க, வழக்கு போட்டாங்க. அந்தாலும் என்னம்மா சொல்கிறாருன்னா, ஆமாம் இது வந்து ஒரு இன்னொரு அயோத்தி, அயோத்தியை போல் இங்கே நாங்கள் பிரச்சனையை பண்ணுவோம் அப்படின்றது அது எவ்வளோ ஒரு தவறான செயல்பாடு. நான் உண்மையிலே வருத்தத்தில் பேசுகிறேங்க. இப்போ இங்கே வந்து எங்களை வந்து அது என்ன சொல்கிறது, மலம் கலந்த தண்ணீரை குடிக்க வச்சு மலத்தை போட்டது நீங்கடான்னு வருது. அதுலேயும் கூட நான் யாரை குற்றம் சுமத்தினேன்? சிபிசிஐடியை தான் குற்றம் சுமத்துறேன்.
ஆமா ஆமா
இங்கே யாரை குற்றம் சுமத்துறான்? போலீஸ் அதிகாரிகள் மற்றும் கலெக்டர். என்னுடைய கணிப்பு என்னன்னா, பெரிய இந்த நிர்வாகத்தில் பூராமே ஆர்எஸ்எஸ் சித்தாந்தம் உள்ளவங்க உள்ளே போயிட்டாங்க. அவருக்கு இவங்க போயிட்டு தமிழக முதல்வர் தளபதி ஸ்டாலினுக்கு எதிர்ப்பாக ஒரு சதி செய்கிறார்கள். தயவு செய்து தமிழக முதல்வர் தளபதி ஸ்டாலின் அவர்களே எச்சரிக்கையாக இருங்கள். இந்த பக்கத்து பார்த்தோம்னா வேங்க வேணும்னு ஒரு பிரச்சனை உருவாக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த பக்கத்து பார்த்தோம்னா thiruparankundram த்தில் மத பிரச்சனை உருவாக்குறாங்க.
இல்ல, எனக்கு ஒரு கேள்வி சார், அவருக்கு தெரியாமலா உருவாக்குவாங்க?
தெரியாதனால தானே இவ்வளோ பிரச்சனை. தெரிஞ்சிருந்தால் தான் இனிமேல் முன்ன முன்னூறு தடுப்பாங்களா? வாங்க நான் கேள்வி நீங்கள் சொல்லுங்கள். ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டிருக்காங்க.
ஆமா
எப்படி உள்ளே வந்தாங்க இவ்வளோ பேர்? அது எப்படி வந்திருக்காங்க தெரியுமா? அதை நாங்கள் விசாரித்தோம்ல, இப்போ நாங்கள் இது பண்ணோம்ல. ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் தனித்தனியாக ஆளுகளை திட்டமிட்டு அனுப்பியிருக்கிறாங்க. அப்போ ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டும் கூட உள்ளே இவ்வளோ பேர் வந்திருக்காங்கன்னா அனுமதி தெரிஞ்சு கொடுத்தீங்களா, தெரியாமல் கொடுத்தீங்களா? அப்புறம் இவ்வளோ பேர் வரும்போது சங்கீதாலாம் உண்மையிலே நல்ல அம்மாவாக இருந்தால் நீங்கள் ரிசைன் பண்ணி தானாக போயிடணும். இல்லைன்னா தமிழக முதல்வர் அந்த அம்மாவை தூக்கி வந்து மற்ற பக்கெட்டு போட்டாருனாலும் டிஸ்மிஸ் பண்ணி விடணும். இங்கே பாருங்கள், சாதி பிரச்சனை சென்சிட்டிவான மேட்ருங்க. அதே மாதிரி மத பிரச்சனைங்க. இது ரெண்டையுமே வச்சு செய்கிறது யார்? நல்லா யோசித்து பாருங்கள். சாதாரண மனிதர்கள் செய்ய மாட்டாங்க. இப்போ யாராக இருந்தாலும் சரி, எந்த சமூகமாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கும் ஜனநாயக ரீதியாக இருப்பாங்க. நம்ம தமிழ் மண்ணில் அவ்வளோ ஒன்றும் பெருசாக சொல்ல முடியாது. அதில் இருக்கிற சில குறிப்பிட்ட ஆட்கள் தான். உங்களுக்கு புரியுதா? இந்த h raja மாதிரி ஒரு குறிப்பிட்ட ஆட்கள் தான், எல்லாரையும் சொல்ல, அவங்க கட்சியில் இருக்கிற மற்றவங்களாம் எனக்கு நண்பர்கள் தான், அவங்க எல்லாரையுமே நான் சொல்கிறேன். சில பேருக்கு அந்த புத்தி இருக்குது. அதே மாதிரி வேங்க வயலில் இருக்கிற எல்லா சாதிக்காரர்களையும் சொல்ல, அதில் சில சாதி வெறியர்கள் தான் செயல்படுறாங்க. இதை வந்து முன்னுடன் தடுப்பது தான் ஒரு போலீஸோடைய கடமை. அப்போ அதை கடப்ப தடுக்கிறதுக்கு துப்பு இல்லைன்னா நான் நேரடியாகவே கேட்குறேன், நாங்கள் திராவிட மாடல் எல்லாருக்கும் எல்லான்றதுல தோற்று போயிட்டீங்களா இந்த இடத்துல? இல்லை சொல்லுங்கண்ணே. இல்லை நான் சொல்கிறது தப்பு, நான் கூட்டில் தான் நான் பேசுகிறேன்னா, நான் அவர் நான் அவரை வந்து நான் வந்து அவர் அவர் வயசு நம்ம வயசு வித்தியாசம் இருக்குது. அவர் பெரிய அரசியலில் ஒரு சாணக்கியனாக கூட இருக்கலாம். ஆனால் வந்து அவர்கிட்ட இந்த செய்தியெல்லாம் கொண்டு போகாமல் தடுக்கிறார்கள் அப்படின்னு தான் என் குற்றச்சாட்டு.
சார், மக்கள் சாதாரண மக்களுக்கு இந்த செய்தி வந்துருது சார். நிறைய ஊடகங்கள் வழியாக மக்களிடையே போ மக்களுக்கே தெரிஞ்சது இந்த மாதிரி ஒரு இடத்துல வேங்க வயல்ல இந்த விஷயம் நடக்குது, thiruparankundram த்துல இந்த விஷயம் நடந்துட்டு இருக்கு, நாங்க நேரில் இப்படி ஒரு விஷயம் நடந்ததுன்னு சொல்லி சாதாரண மக்களுக்கே தெரியும் போது முதல்வருக்கு எப்படி தெரியாம இருக்கும்?
அதுதாங்க ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. எப்படி வந்து நான் மற்ற விஷயத்தை கூட நம்ம விட்டுருவோம். நிறையா விஷயம் பேசிட்டு போனோம்னா நீங்கள் சொல்லுவீங்க நாங்கள் நிறைய, நீங்கள் சொல்கிறோம் சரி, மேல்பாதி சேலம் நம்ம பேசிக்கிற இந்த தருணத்தில் உண்மையிலே ரொம்ப கொடுமைங்க. ஒரு பள்ளிக்கூடத்தில் படிக்கிற மாணவியை பார்த்துருக்கீங்களா? இதெல்லாம் வாத்தியாரமாக நம்ம என்ன சொல்லுவோம், மாதா பிதா குரு தெய்வம். தெய்வம் கூட நாலு தான். அம்மா அப்பாவுக்கு அடுத்து நம்ம குருவை தான் சொல்லுவோம். ஒரு எட்டாவது படிக்கிற ஒரு பெண்ணு போய் படிச்சிருக்கிறாங்க, இப்படி நடத்துகிறாங்கன்னா அப்போ இதெல்லாம் இந்த உளவுத்துறை என்ன வேலை பார்க்குறாங்கன்னு தெரியல. உளவுத்துறை எதுக்கு தெரியுமாங்க? உளவுத்துறைன்றது நீங்கள் கேமரா இப்போ எடுத்துகிட்டு வந்தாலும் இவங்க எங்கே போகிறாங்க என்ன பண்ணுறாங்கன்னு கண்டுபிடிக்கணும். அதே உளவுத்துறையுடைய மேட்ரு. இது எதுவுமே தெரியாமல் உலகம் அப்படியே போகட்டும், வந்தால் அப்புறம் ஆகும்னு கத்துறதுல வந்து அர்த்தம் இல்லை. அதே பாருங்கள், ஒரு ப அண்ணா இதில் பார்த்தீங்களா, ஒரு பெண்மகளுக்கு எவ்வளவு கொடுமை நிகழ்ந்தது. தொடர்ந்து நடக்குதுங்க, தொடர்ந்து. அதே மாதிரி ஆணவ படுகொலை நடக்குது. அப்போ இதெல்லாம் வந்து தடுக்கணும்ல. பேப்பரை தொடர்ந்து பார்க்க முடியல, அவ்வளோ வழிகளாக இருக்குது. ஒரு குழந்தைக்கு அப்படி நடந்திருக்குன்னா நம்ம எப்படி நம்பி நம்ம வந்து அது எங்கே, அது கவர்மெண்ட் ஸ்கூலு, கவர்மெண்ட் ஸ்கூலு இப்போ நம்ம அனுப்ப முடியுமா? இதுக்கு இவர் தான் பொறுப்பு நினைக்கிறேன். யார்? அமைச்சர், நம்ம நண்பர் தான் அவர், அன்பில் மகேஷ் பொய்யாமொழி. உண்மையிலே இதுக்கு நீ வாயை திறந்து பதில் பேசுங்க. அதே மாதிரி நீங்கள் சொன்ன மாதிரி அங்கே அப்பயே சொன்னீங்க, ஒரு பையன் வந்து பள்ளிக்கூடத்தில் போகிறேன் அப்படின்னா வாயவே வீட்டில் போய் வெட்டினாங்களே, வெட்டினாங்களே வெட்டல, யோசித்து பாரு, திருநெல்வேலி சைடில் சின்னத்துறை அந்த தம்பி பேர். அப்போ இது மாதிரி தொடர்ந்து நடக்கும் பொழுது நமக்கு ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது, ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது. நெறியாளர் அவர்கள் தப்பாக எடுக்க வேணாம். இப்போ இதில் மேல் பாதி இருக்குது பார்த்தீங்களா, அங்கே உள்ளே போகக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் நான் உள்ளே போனேன், சரிங்களா?
இல்ல, ஒரு காணொலி கூட பார்த்தோம், உள்ள போகாம தடுத்து நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருந்த மாதிரி.
ஆமாங்க, எங்களை தடுத்து விட்டாங்க, உள்ளே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க.
ஆ
சரி, தடை தடுத்து பாரு தான் போனோம்.
சரி, என்னதான் நடந்தது அங்க?
தடை தடை அதை உடை, அதே சிறுத்தை படைன்னு உள்ளே போயிட்டான்.
என்னதான் நடந்தது? ம் சூப்பர். ஆ
உள்ளே போய் உண்மையிலே சொல்கிறேன் நெறியாளர், நீங்கள் ஒரு பெண்மகள், நீங்கள் தயவு செய்து உங்களுக்கு பெரிய க இது உங்கள் சேனல் அங்கே போங்க. ஒரு இருபத்தஞ்சு குடும்பம் தாங்க இருக்குது. இருபத்தஞ்சு குடும்பம் வறுமையிலும் வறுமை. அவங்களாம் பார்த்தோம்னா அவங்க இந்த எப்படி சொல்கிறேனே சொல்ல என்னால் முடியல, அவ்வளோ வறுமையில் இருக்கிறாங்க. அவங்கள மிரட்டி வச்சிருக்கு போலீஸு. நாங்கள் உள்ளே போனாலும் அவங்களுக்கு ஒரு பாதுகாப்புன்ற ஒரு எண்ணம் அவங்களுக்கு வருது. பரவாயில்ல, மக்கள் வந்து நமக்கு வர்றாங்க, கட்சிக்காரங்க வந்து பார்க்குறாங்க அப்படின்னு. அவ்வளோ நான் ஒவ்வொருத்தையும் நான் விசாரித்தேன். இங்கே பாருங்கள், உண்மையை சொல்லுங்கள், உளவுத்துறையை விடுங்க, நீங்கள் உண்மையை சொல்லுங்கள், இது என்ன விஷயம், யார் கலந்தா என்னன்னு கேட்கும்போது அடித்து சொல்கிறாங்க அவங்க. இதுக்கு எங்களுக்கு எங்கள் பயல்களுக்கு சம்மந்தமே இல்லை. ஒன்று கூட இது வந்து ஒரு முக்கியமான ஒரு இதில் வெளியே வந்துச்சு பார்த்தீங்களா, ஒரு அம்மாவும் பையனும் பேசுகிறது. அந்த அம்மாவை நேரடியாக நான் பார்த்தேன், நேரடியாக கேட்டேன். அந்த அம்மா என்ன சொல்லியிருக்குன்னா, உங்களை அடிப்பாங்கப்பா, காசு கொடுப்பாங்கப்பா எல்லாம் அப்படின்னு சொல்லி கூட இப்படி ஒத்துக்குன்னு சொல்லுவாங்க, அதை ஒத்துக்கிறாதீங்க. அந்த அம்மா சொன்ன ஸ்டேட்மெண்ட்டு. இவங்க அந்த காசு கொடுப்பாங்க, உங்களுக்கு புரியுதா, உங்களை அடிப்பாங்க, அதை எடுத்துட்டாங்க, ஒத்துக்கிறாத அதை மட்டும் போடுறாங்க. எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம். நான் இன்னும் மீண்டும் சொல்கிறேங்க, நெறியாளர் அவர்களையும் தப்பாக எடுக்க வேணாம், முக்கியமான கருத்து. நீங்கள் என்னமா நினச்சிக்கிறீங்க, ரொம்ப வலியோடு பேசுகிறேன். தமிழக முதல்வர் தளபதி ஸ்டாலின் சட்டமன்றத்தில் என்ன சொன்னார்? இந்த மலம் கலந்த தண்ணியை அந்த குழந்தைய குடிச்சிச்சு அப்படின்னு சட்டத்தில் பேசினார். சட்டமன்றத்தில் பேசினார், ரெக்கார்டு இருக்குது, நீங்கள் போட்டு பாருங்கள். இப்போ அதே குடிக்கவே இல்லை.
குடிக்கவே இல்லை.
இன்னும் கொஞ்சம் நேரம் போச்சு நாம சொல்லுவாங்க, புதுக்கோட்டைன்ற மாவட்டமே இல்லை, அந்த மாவட்டத்தில் தண்ணி டேங்கே இல்லை, தண்ணி டேங்குக்குள்ளே தண்ணியே இல்லை, மலமே இல்லைன்னு சொல்லுவாங்க. ஆனால் சாதி வெறி அங்கே இருப்பான்ற மட்டும் ஒத்துக்குருவாங்கன்னு நினைக்கிறேன். அதனால் வந்து இது சரியில்லைங்க. இந்த பக்கத்து இப்படி இருக்குது, கொடுமையாக இருக்குது. அதே நேரத்தில் அங்கே பாருங்களேன், பெரிய கலவரம், பதட்டமாக இருக்குது. இப்போ எங்கள் நண்பர்கள்லாம் இங்கே இருக்கிறவங்களாம் பேசுகிறாங்க, என்னங்கடா என்னடா அப்படின்னு கீழே சார் எங்களுக்குள்ளே எந்த பிரச்சனையும் இல்லைங்க, நாங்கள் அன்பாக தான் இருக்கிறோம். நீங்கள் பூரா எங்கேருந்து வந்தாங்கன்னே தெரில. ஏன்னா மற்ற ஸ்டேட்காரெல்லாம் இருந்து வந்திருக்கிறேன், கேரளா, ஆந்திரா ஆள் வந்திருக்காங்க உள்ளே, கர்நாடகா அவங்களாம் உள்ளே வந்திருக்காங்க. நம்ம ஊரில் எப்பயாவது பாருங்கள், இது மாதிரி வந்திருக்காங்க. உங்களுக்கு தெரியும், நீங்கள் ஒரு நிறையா இருக்கலாம், நீங்கள் மக்கள்கிட்ட தொடர்பில் இருப்பீங்க.
இல்ல இல்ல சார், நானும் அந்த ஊருக்கார பொண்ணு தான் சார். ஸோ அந்த மாதிரியான ஆ thiruparankundram வில்லாபுரம் ஏரியா பொண்ணு தான்.
ஓ, நீங்களே திருப்பரங்குன்றமா? ஆ ம் இல்லை இல்லைங்க.
அந்த மாதிரி நான் பார்த்ததில்ல. இல்ல,
அப்போ ஒரு திட்டமிட்டு எப்படி வந்து அங்கே வந்து அயோத்தியில் வந்து என்ன பண்ணாங்க, மாஸ்கையே வந்து இ இடித்தாங்க. இடித்து முடிச்சுட்டு இப்போ கோயில் கட்டு கட்டிட்டு போட ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் நீதிமன்றம் என்ன தீர்ப்பு சொல்லுச்சு, இது நம்பிக்கையின் அடிப்படையில் தான் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ சொல்லி முடிச்சுட்டு பக்கத்தில் வந்து மாஸ்க் கட்ட சொன்னாங்க. இது வரைக்கும் அதை ஆரம்பிக்கவே இல்லை, அதை ஆரம்பிக்கவே இல்லைங்க. ஆனால் நான் அரசாங்கத்துக்கு சொல்கிறேன், நீங்கள் இப்படிலாம் செய்யாதீங்க. எப்படின்னா, ஆண்டவன் ஒருத்தர் இருந்தானா அந்த ஆண்டவன் என்ன அந்த நினைப்பேன், அது யாராக இருக்கட்டும், அது இயேசுநாதராக இருக்கட்டும், இல்லை அல்லாவாக இருக்கட்டும், இல்லை நம்ம கிருஷ்ண பரமாத்மாவோ யாரோ, நம்ம முருகனாக கூட இருக்கட்டும், முருக கடவுளை நம்ம கும்பிடணும், அவராகவே இருக்கட்டும், ஆ பிரச்சனை முருகனே நம்ம வச்சுக்கிறோம் எடுத்துக்காட்டுக்கு.
முருகரை வச்சுதான் இப்ப பிரச்சனை போய்கிட்டு இருக்கு. ஆ
இவங்களாம் யாரையும் பிரிக்க மாட்டாங்க. இவன் அந்த சாதி, இவன் இந்த மதம், இவன் அந்த நாட்டுக்காரன் இந்த நாட்டுக்காரன்லாம் இறைவன் நிச்சயம் பிரிக்க மாட்டேன். ஆனால் இந்த மனிதர்கள் தாம ஜெயிக்கணுன்றக்காக அரசியலில் ஒரு மட்டரகமான செயலை செய்கிறாங்க. இப்போ பாருங்களேன், அந்த ஏரியாவில், அயோத்தியில் அந்த ஏரியாவில் ஒரு தலித்து தான் வெற்றி. எலெக்ஷனில் ரெண்டு தலித் தான் சட்டமன்றத்தில் வெற்றி பெற்று கேள்விப்பட்டிருப்பீங்க. சிக்கந்தர் பார்த்தா ஏதோ ஏதோ ஒரு ஏரியா, அந்த ஏரியா அங்கே ஜெயிச்சு. அப்போ என்ன, மக்கள் கரெக்டாக இருக்கிறாங்க. மக்கள்கிட்ட எந்த பிரச்சனையும் இல்லைங்க. அவன் அன்றாடம் பிரச்சனை, நமக்கு வேலையும் இல்லை, அதுவும் இல்லை, சாப்பாடு இல்லை, ஆயிரம் பிரச்சனை இருக்குது, பிள்ளைக்கு ஃபீஸ் கட்ட முடியல, அது இல்லை. இதில் அவன் போவானா, இவன் வந்துட்டு அவன் அந்த சாதிரா, இவன் இந்த மதம்னு போவானா? போக மாட்டான் யாருமே. நான் சொல்கிறது வந்து பெரும்பான்மை மக்கள். அந்த சில பேர் இருக்காங்க பார்த்தீங்களா, அவன் சொந்த பொழப்புக்காக ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றணும் என்பதற்காக திட்டமிட்டு செய்கிறாங்க. இதை வந்து தமிழக முதல்வர் ஏன் தடுக்கலை?
கண்டிப்பா. ஒரு பக்கம் வச்சு ஜா ஜாதியை வச்சு ஜாதிவாத அரசியல் நடந்துட்டு இருக்கு, ஒரு பக்கம் மதவாத அரசியல் நடந்துட்டு இருக்கு. மக்கள் எதை நோக்கி சார், எதை நோக்கி போவாங்க இதுக்கப்புறம்?
இல்லை இல்லை, மக்கள் உஷாராக இருப்பாங்க. இதெல்லாம் பெருசாலாம் போகணும் போகாது. இவங்க தானே பண்ணுறாங்க. இப்போ நான் நேரடியாக களத்தில் போனாலும் சொல்கிறேன், மேல் பாதியில் நான் வெறும் தலித் மக்களை மட்டும் பார்க்கல, தலித்து அல்லாத முத்தரையர் மக்கள் அங்கே இருக்கிறாங்க, கள்ளர் மக்கள் இருக்காங்க, அவங்களையும் சந்தித்து பேசினேன். அவங்க எல்லாருமே என்னம்மா சொல்கிறாங்கன்னா, இந்த வந்து பிரச்சனை வந்து ரொம்ப கேவலமான பிரச்சனை தாங்க, உண்மையான குற்றவாளி யாருன்னு எல்லாருக்குமே தெரியுமுங்க. நான் ஓப்பனாக சொல்லட்டுமா யாருன்னு? அங்கே வந்து எப்படின்னா பறையர் இருபத்தஞ்சி இருபத்தி ஏழு குடும்பம் தான் இருக்குது. முத்தரையர் ரொம்ப அடர்த்தியாக இருக்கிறாங்க, அந்த ஒரு சமூகத்தை சார்ந்தவர்கள். அதுபோக கள்ளர்கள் கொஞ்சம் இருக்கிறாங்க. பிரச்சனை வந்து முத்தரையருக்கும் கள்ளர்களுக்கும் தான். அந்த பிரச்சனையில் அங்கே இருக்கிற பத்மா அப்படின்றவர் தான் அங்கே ஊராட்சி மன்ற தலைவர், அவருடைய வீட்டுக்காரர் தான் முத்தையா. அதேமாதிரி கள்ளர் சமூகத்தை சார்ந்தவர் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் யார்? சிதம்பரம். இவங்க ரெண்டுக்கும் இல்லை பிரச்சனையில் அதில் ஒரு குரூப்பு போட்டுட்டாங்க.
உங்களுக்கு புரியுதா உங்களுக்கு? அதே அங்கே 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 சொல்லப்படுகிற செய்தி. நான் நான் சொல்கிறப்ப நூற்றுக்கு நூறு போங்க செய்தியில் சொல்கிறேன், தப்பாக இருந்தால் எனக்கு கேள்வி கேட்கலாம்ல. இதுதான் அங்கே வந்து நான் விசாரித்த வரைக்கும் மட்டும் இல்லை, அங்கே பரவலாகவே மக்கள்கிட்ட இருக்குது. நான் இப்போ யாரும் குற்றவாளி பேரை கூட நேரடியாக சொல்ல முடியும். நான் இப்போ இந்த சொன்ன அந்த இவங்களுக்குள்ளே முக்கியமாக இருக்குது. அங்கே ஒரு படுகொலை கூட நடந்திருக்கு மர்மமான முறையில். அதெல்லாம் நிறைய பேருக்கு தெரியாது. உங்கள் சேனல் தொலைக்காட்சி சொல்கிறேன். அந்த முத்தியா இருக்கார் பார்த்தீங்களா, முத்தியாவுடைய கையாள் மாதிரி இருந்தவர் தான் அங்கே ஒருத்தர் இருந்திருக்கிறாரு. அவர் வந்து திடீர்னு இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இறந்து போயிட்டார். பேரே சொல்கிறேன், கனகசபை. மர்மமான முறையில் அவர் வந்து ஆம்புலன்ஸும் கொண்டு போகல, இவர் வண்டியிலே கொண்டு போயிருக்கிறார். அதில் உள்ள பல சிக்கல் இருக்குங்க. இதுக்கு பின்னாடி அந்த ஏரியாவில் ஒரு அமைச்சர், அந்த அமைச்சர் தான் அந்த ஓட்டுக்காக, உங்களுக்கு புரியுதா, எல்லா இடத்துலையும் இவங்க தான் வர்றாங்க. அங்கே ஒரு அமைச்சர், மதுரையிலும் ஒரு அமைச்சருங்க, யாருன்னு எங்கள் நமக்கு வேண்டியவர் தான் பேர் சொல்ல விரும்பல, மக்கள் புரிஞ்சுக்கிடுவாங்க. அங்கே ஒரு அமைச்சர், இங்கே ஒரு அமைச்சர். இதெல்லாம் வந்து உண்மையிலே அயோக்கியத்தனம்ங்க. இவங்கெல்லாம் உண்மையிலே பெரியார் புத்தகத்தை படித்தாங்களா என்னன்னு தெரியல, அதேமாதிரி அறிஞர் அண்ணா புத்தகத்தை படித்தாங்கன்னு தெரியல, இந்த டாக்டர் கலைஞர் மு கருணாநிதியுடைய கொள்கைகளை உள்வாங்கினாங்கன்னு தெரியல. இது உண்மையிலேயே வந்து காரணம் இவங்க தான். ஏன்னு சொல்கிறேன் தெரியுமில்ல, சும்மா சொல்ல. மதுரை அமைச்சர் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் வந்து கலெக்டருக்கு ரொம்ப வேண்டியவர். அவர் நினச்சாருன்னா ஒரே நிமிஷத்தில் வந்து இதை கண்ட்ரோல் பண்ணியிருக்கலாம். யாரும் உள்ளே விடக்கூடாதுமா, கவனமாக இருந்தால் முடிஞ்சு போச்சு. அதே மாதிரி இந்த அமைச்சர் இருக்கார், இங்கே இருக்கிற அமைச்சர் யார், மேல்பா அதெல்லாம் வேங்க வயலில். இந்த அமைச்சருக்கு என்ன புத்தினா, நம்ம அடர்த்தியாக இருக்கிறோம், இந்த ஓட்டு பூரா நம்ம வாங்கிடணும், இதுதான் இருபத்தஞ்சி ஓட்டு வாழ்ந்தானே செத்தானே, எப்படி வாழ்ந்தானே செத்தானே அப்படின்ற மாதிரி அவன் நினைக்கிறாப்புல. ஆனால் அது தப்பு. நான் மீண்டும் சொல்லுகிறேன், அரசாங்கத்துக்கும் சொல்லுகிறேன், தமிழக முதல்வருக்கு மீண்டும் மீண்டும் சொல்லுகிறேன், மக்கள்கிட்ட சாதி புத்தியும் இல்லை, மத புத்தியும் இல்லை.
கண்டிப்பா.
எல்லாம் தெளிவாக நம்மளை விட அவங்க அம்பேத்கரை படிச்சிருக்கிறாங்க, பெரியாரை படிச்சிருக்கிறாங்க, கருத்துக்களை உள்வாங்கியிருக்கிறாங்க. ஆனால் இந்த அரசியல்வாதிகள் குழப்பத்தை கீழே சொல்லிட்டேன்ல, யாருன்னு சொல்லியாச்சு, நீ தைரியம் இருந்தால் போடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம் சரி, இதுக்கப்புறம் இந்த பிரச்சனை எதை நோக்கி போகும்? மூன்றரை வருஷத்துக்கு அப்புறம் வந்து வேங்க வயல்ல ஆஹ் மலம் கலந்தாங்க, இப்ப மலம் கலக்கவே இல்லை. அந்த சமூகத்துல இருக்கவங்களே வந்துட்டு உள்ள புடிச்சு போட்டிருக்காங்க. பெரிய ஒரு பெரிய இது ஒரு ரொம்ப வருத்தத்துக்குரிய விஷயம் தான், எல்லாராலையும் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. சோ இதுக்கப்புறம் இந்த விஷயம் எதை நோக்கி போகும்?
அதாவது இந்த விஷயம் வந்து அவங்க நினைக்கலாம், யார் இந்த சாதியவாதிகள் மதவாதிகள் பெரிய கலவரத்தை உருவாக்கி அல்ல பெரிய பிரச்சனை உருவாக்கலாம்னு நினைக்கலாம். ஆனால் நிச்சயமாக தமிழக முதல்வராக இருக்கட்டும் இல்லை மக்களாக இருக்கட்டும், அப்படி போகாத அளவுக்கு நிச்சயமாக தமிழ்நாட்டில் கண்ட்ரோல் பண்ணிடுவான்னு நாங்கள் நம்பிக்கையாக இருக்கோம். அதை நம்ம நாட்டு நம்ம தமிழ்நாட்டில் அவ்வளோ ஒன்றும் பெரிய பிரச்சனை வர என்னென்னா, ஆனால் பழைய பேடான ஒரு இதாக இருக்குது. கோயம்புத்தூர் கலவரம் உங்களுக்கு தெரியும், அதே மாதிரி மண்டைக்காடு கலவரம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதெல்லாம் நடந்திருக்கு ஆரம்ப காலகட்டங்களில். அது மாதிரிலாம் நீ வரக்கூடாது. சாதி கலவரம் நிறைய நடந்திருக்குது, தருமபுரி பிரச்சனை எல்லாம் நடந்திருக்கு. ஆனால் நிச்சயமாக இது வராது. மக்கள் விழிப்புணர்ச்சியாக இருக்காங்க. இப்போ எல்லார்ட்டையும் வந்து இது இருக்குது, வாட்ஸ்அப் இருக்குது, ஃபேஸ்புக் இருக்குது, தப்புன்னு டக்குன்னு எடுத்து போட்டுருவாங்க, இடே இதான பிரச்சனை அப்படின்னு. இப்போ எனக்கு எப்படி தெரியும் ரெண்டு அமைச்சர் தான் காரணம்னு? நான் அங்கே போனேன், நான் ரெக்கார்ட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ உங்கள் இன்டர்வியூ போட்டதுமே கூட ஒரு என்ன என்கொயரி கூட பண்ணலாம், பண்ணான்னு போட்டு காட்டிடுவேன், தமிழ்நாடு பூரா போட்டு காட்டிடுவேன். இதுக்கு யார் யார் எந்தெந்த அமைச்சர் என்னென்ன பேசியிருக்காங்க அப்படின்னு. நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், அந்த அமைச்சர்லாம் அமைச்சருடைய ஃபோனு வந்து ட்ராக் பண்ணலாம்ல, அந்த வேங்க வயலில் அந்த மலம் கலந்த பிறகு இவர் தான் நிறைய டைரக்ஷன் கொடுத்துருக்கிறாரு அப்படின்னு எனக்கு ஒரு ஆள் சொல்கிறேன், தெளிவாக சொல்கிறேன். அவர் ஃபோனை செக் பண்ணுங்கள், யார் யாரெல்லாம் பேசினார், யார் யாரெல்லாம் கருத்து சொன்னார் அப்படின்னு. அதுக்கு ரெண்டு வருஷத்துக்கு மேலே ஆகியிருக்கு பாருங்கள். அதே மாதிரி அங்கேயும் வந்து எப்படின்னா, அதுக்காக நான் வந்து அங்கே இருக்கிற மதுரை அமைச்சர் தான் பொறுப்பு நான் சொல்லலை, புரியுங்களா? அவருக்கு ஏன் கண்டுக்கிறாமல் இருந்தார்? உங்களுக்கு புரியுது? அதுவும் தப்பு தானே, குற்றம் தானே. அதுக்கு அவர் தான் அதை பூரா மக்களை கூட்டினாருன்னா கட்சிக்குள்ளே குழப்பமாயிரும். நான் அப்படி சொல்ல வரல, இவர் அது ஒரு பெருசாக கண்டுக்கிறாமல் இருந்திருக்கிறாப்புல. அதனால் வந்து நீ கவலைப்படாதீங்க, கேள்வியின் பிரகாரம் இது எதுவும் பிரச்சனை வருமானு கேட்குறீங்க, இனி எந்த பிரச்சனையும் வராது, சுமூகமாக முடிந்துவிடும். ஏனென்றால் இது பெரியார் மண் அப்படின்னு சொல்லிட்டு போவோம்.
கண்டிப்பா பெரியார் மண்ணுன்னு சொல்லும்போது பெரியாரை வச்சு நிறைய விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. இது பெரியார் மண்ணே கிடையாது, பெரியாரே ஒரு மண்ணு தான் அப்படின்னு சீமான் அவர்கள் சொல்லிட்டு இருக்காரு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது நம்ம அண்ணனே அவர் சீமானு இதை நட்டு கலண்டு போயிடுச்சு அவருக்கு உண்மையிலே. நம்ம அங்கே பாரு, இதுக்காக சொல்ல, தந்தை பெரியார்ன்றது வந்து அவர் தனிப்பட்ட ஒரு கட்சிக்கான ஆள் அல்ல. அவர் வந்து ஒரு சமூகத்தையோட மாற்றத்தை உருவாக்குனவர், பெண்கள் விடுதலைக்கெல்லாம் பேசினவர், அதேமாதிரி சாதி ஒழிப்பில் கவனமாக இருந்தவர். அவரை போய் சும்மா ஒரு எதிர்த்து பேசினா நம்ம வளரலாம் அப்படின்றக்காக அவர் பேசுகிறாரு. ஆனால் நிச்சயமாக நிச்சயம் அவர் வந்து சொன்ன கருத்துக்கு பின்வாங்குவார். நீ என்ன பாருங்கள், அவருக்கு பெரிய செட்பேக் ஆயிடுச்சு. நான் ஒன்று சொன்னால் உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும். டாக்டர் கலைஞர் மு கருணாநிதி, அறிஞர் அண்ணா, இவங்கெல்லாம் வந்து தந்தை பெரியாரை ஒரு பீரியடில் ரொம்ப புகழ்ந்து பேசினாங்க. வரலாறு அங்கேருந்தே வளர்ந்து வந்தாங்க, அந்த பாஸ்டர்லேருந்து வளர்ந்து வந்தாங்க. திடீர்னு ஒரு பீரியடில் அவங்க எதிர்த்து பேசினாங்க. பழைய வரலாறு இருக்கா? இப்போ புகழ்ந்து பேசுகிறாங்க, ரைட்டா? அதே மாதிரி ஒரு காலத்தில் சீமான் வந்து என்ன பண்ணார்? புகழ்ந்து பேசினார், இப்போ இகழ்ந்து பேசுகிறார். இனி வருங்காலங்களில் அவர் உண்மையை ஒற்றுக்கொள்வார். ஏன்னா பெரியார் பெரியார் தான், நம்ம வந்து ஒரு இதுக்காக சொல்ல முடியாது. இப்போ இருக்குங்க, இப்போ பார்த்தீங்கன்னா மீடியா இருக்குங்க. அந்த காலகட்டத்திலேயே ரொம்ப நெருக்கமாக இருந்திருக்கார் அம்பேத்கரோட. அம்பேத்கர் இவருக்கும் ஒரே கருத்தில் இருந்திருக்கிறார், அவர் கருத்துக்களை இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கிறார். ஆனால் தந்தை பெரியாரை வந்து பேசுவதை சீமான் அவர்கள் நிறுத்திக் கொள்வது அவர் அரசியலுக்கு நல்லது. இல்லை என்றால் அவர் அரசியலிருந்து அவருக்கு வந்து பெரிய அந்த இப்போ ஒரு முப்பத்தஞ்சு லட்சம் ஓட்டு வாங்கியிருக்காருல, அதுவே கிடைக்காது பாருங்க.
சார், இந்த கேள்வி உங்ககிட்ட கேட்கலாமா கேட்கக்கூடாதா தெரியல. ஆதவ் அர்ஜுனா அவர்கள் திருமாவளவனை சந்திச்சு என் ஆசான் கிட்ட ஆசீர்வாதம் வாங்க வந்திருக்கேன், என்ன இருந்தாலும் அவர் தான் என்னோட ஆசான் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கிறாரு. ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி சில பிரச்சனைகள்னால தற்காலிகமாக ஆதவ் அர்ஜுனா அவர்களே கட்சியிலிருந்து விலக்கி வச்சாங்க. இப்ப இவர் தான் என் தலைவர், நாங்க போய் நிக்கிறாரு. சோ இது இது என்னவாக இருக்கும்? இதுக்குள்ள என்ன அரசியல் இருக்கும்?
ஒரு அரசியல் இல்லைம்மா, அது எப் இல்லை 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 இதில் ஒரு அரசியலும் இல்லை.
இல்ல எல்லா இடத்துலயுமே இதுக்குள்ள அரசியல் இருக்கு அப்படின்னு தானே சொல்றாங்க. ஆ
அந்த தம்பி வந்து எங்கள் கட்சியில் வந்தார், சரிங்களா? கொஞ்ச நாளைக்கு இருந்தார். இருந்த பிறகு அவர் வந்து நேரடியாக வந்து கூட்டணியை உடைக்கிறதுக்காகவே திட்டம் போட்டாரான்னு தெரியல, அவர் திமுகவை எதிர்த்து பேசினார். அப்போ எங்கள் தலைவர், இப்போ நான் கூட்டணியில் இருக்கிறோம்ல, இப்போ நானும் தான் பேசினேன், இப்போ எதிர்த்து பேசல, பட் நான் எங்கள் மக்களுடைய வழிகளை நாட்டு நல்லது பேசினேன். இதுக்காக வந்து அவர் எதிர்த்து நம்ம பேசல, நமக்கு தேவையில்லை. அப்போ அவரை விட்டால் யார் அப்படின்ற ஒரு கேள்வி வரும். அவர் அதை கேட்காம இது பண்ணார். அதனால் எங்கள் தலைவர் வந்து இடைநீக்கம் தான் செய்தார். ஆனால் அந்த தம்பி திடீர்னு வந்து வெளியே போய் இன்றைக்கி வந்து விஜய்கிட்ட போயிட்டார். விஜய் வந்து சினிமா நல்லா டான்ஸ் ஆடுவார், அவர் நினைக்கிறார் அரசியல் நல்லா டான்ஸ் போடுவார் அப்படின்னு நினச்சி இவர் போயிருக்கிறாரு.
ஏன் ஏன் சார் விஜய் வந்தா வந்து சரியா ஆட்சி பண்ண மாட்டாரா?
இல்லை, நான் பண்ண மாட்டாருன்னு சொல்லலை யாரையுமே. நீங்கள் கூட நாளைக்கு வந்தீங்கன்னா பண்ணலாம், ரைட்டா? அது வந்து மக்களை நீங்கள் லவ் பண்ணணும், அவ்வளோதான். மக்களை நீங்கள் விரும்பணும், மக்களை நல்லா இது செய்யணும். அது உண்மையாக அவர் செய்தாருன்னா பாராட்டுக்கள் தான். இப்போ அது மாதிரி அங்கே போய் பொறுப்பை வாங்கிட்டு நேரா தலைவர்கிட்ட வந்து ஒரு வாழ்த்துக்களை பெறுகிறார். அந்த வாழ்த்துக்களை ஏன் பெறுறாருன்னா, ஒரு தந்தை, அவருக்கு வந்து அம்மா அப்பா இல்லை, கரெக்டாக? இவர் எங்கள் அப்பா ஒரு தந்தை மாதிரி நினைக்கிறாரு, இல்லை குரு மாதிரி நினைக்கிறாரு, இல்லை ஒரு அண்ணன் மாதிரி நினைக்கிறாருன்னு ஒரு ஆசீர்வாதம் வாங்கியிருக்கிறாரு. இவ்வளவு தான் அதில். அவர் இன்னைக்கு இன்னொரு கட்சிக்கு போயிட்டார், ரைட்டா? அப்போ அவரை பற்றி நம்ம அதிகமாக பேச தேவையில்லை. ஆனால் ஒன்றே ஒன்று உங்கள் தொலைக்காட்சி சொல்கிறேன், தம்பி தான் அவர். நான் நேரடியாக ஃபோன்லேயும் பேசியாச்சு அவர்கிட்ட. நீங்கள் வந்து ஆரம்பத்தில் என்ன சொன்னீங்க? தலித்து தலைமையில் தமிழகத்தை கைப்பற்ற வேண்டும், இல்லை ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றணும், அதிகாரத்தில் பயிர் கொடுக்கணும்லாம் பேசினீங்க. இப்போ அங்கே போயிருக்கிறீங்க விஜய்கிட்ட. இந்த கருத்தை விஜய்கிட்ட சொல்லி இம்ப்ளிமெண்ட் பண்ணுவீங்க என்று நான் நம்புகிறேன்.
கண்டிப்பா. நன்றி சார், தொடர்ந்து பேசலாம்.
நன்றி, வணக்கம்.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
முற்போக்கு பெண்ணியம் அது இதுன்னு பேசி பொண்ணை கவனிக்காம விட்டு வீணடிச்சிட்டல.
நாம ஒரு உலகத்துல இருந்துகிட்டு அவங்கள மாத்தணும்னு நினைக்கிறோம்.
நான் என் பொண்ணை மாத்தி காட்டுறேன். அவளை உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்.